ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம். இதில் பதினாறாவது பாசுரம். ஒரு விசேஷமான வார்த்தை, வார்த்தைகள்லாம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. தலை கனத்துகள் குழம்பு சாதி சோதி தோற்றமாய், தனை கனத்துகள் குழம்பு சாதி சோதி தோற்றமாய், நிலைக்கணங்கள் காண வந்து நிற்றியேலும் நீடிரும், கலைக்கணங்கள் சொற்பொருள் கருத்தினால் நினைக்கொணா, மலைக்கணங்கள் போல் உணர்த்தும் மாட்சி நின்றன் மாட்சியே. தலைக்கணத்துகள் குழம்பு சாதி சோதி தோற்றமாய், நிலைக்கணங்கள் காண வந்து நிற்றியேலும் நீடிரும், கலைக்கணங்கள் சொற்பொருள் கருத்தினால் நினைக்கொணா, மலைக்கணங்கள் போல் உணர்த்தும் மாட்சி நின்றன் மாட்சியே. உன்னுடைய மாட்சி, உன்னுடைய பெருமை மலைக்கண மலைத்தொடர்கள் போன்று பெரிதாக இருக்கும் அப்படின்னு முடிக்கிறார். அதாவது நம்மளால் வியக்கத்தக்கும்படியாக இருக்கிறது உன்னுடைய பெருமை அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் மெசேஜாக சொல்கிறார். மேலே இப்படியெல்லாம் எழுதியிருக்கார் பாருங்க. தலைக்கணத்துகள் குழம்பு சாதி சோதி தோற்றமாய். இந்த தலைக்கணம் அப்படிங்கிறது உயர்ந்த தேவகணங்கள். துகள், துகள்னா என்ன? இதெல்லாம் ஸ்தாவரங்கள், இதெல்லாம் நடக்க முடியாத அசையா அசையா பொருட்கள். துகள்ங்கிறதுல ஸ்தாவர கணம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். துகள்னா பொடி, சாதாரணமாக அவைகள்லாம் அசையக்கூடியவை அல்ல. அதுக்கப்புறம் குழம்பு சாதி அசையும் பொருள்கள், நடமாடும் கணம். சாதின்னா கூட்டம், அந்த கோஷ்டி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சோதி, சில பேர் தேஜஸ்வியாகவும் இருப்பாள், அந்த தேஜஸ்வி கணம் ஆகியவைகளின் தோற்றமாயிருக்கும் உன்னை. இந்த மாதிரி இருக்கா இன்னைக்கு புரிஞ்சுன? தலைக்கண துகள் குழம்பு சாதி சோதி தோற்றமாய். தலைக்கணம், துகள், குழம்பு சாதி, சோதி தோற்றமாயின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அப்புறம் நிலைக்கணங்கள் காண வந்து நிற்றி ஏலும். நிலைக்கணங்கள் இவ்வாறாக உருவாக்கப்பட்ட கோஷ்டிகள், குணங்கணங்கள், ஜாதிகள் சொல்ல முடியாது. இவ்வாறான இருக்கின்ற இவைகளெல்லாம் நே நீ அவர்கள் அவர்களெல்லாம் காணும்படியாக நீ வந்து நின்றாலும், நீ வந்து தோன்றினாலும், அதான் அர்த்தம். நிலைக்கணங்கள் காண வந்து நிற்றியேலும் நீடரும் நிலக்கணங்கள் சொற்பொருள் கருத்தினால் நினைக்கொணா. நீடிரும் நீண்ட நாட்களாக இருக்கும் கலைக்கணங்கள், கலை பொக்கிஷங்களான சாஸ்திரங்கள், வேதங்கள், ஏன் இந்த பாசுரங்கள், இவைகளெல்லாம் இவைகளை இவைகளுடைய சொற்பொருள் கருத்தினால் இவர்களுடைய இவர்கள் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் அப்படின்னு சொற்பொருள்னு புரிஞ்சுக்கோங்க. கருத்தினால் அதில் இருக்கிற கருத்துகள், இவைகளால் நினைக்கொணா உன்னை நினைக்க முடியாதபடி. இதான் இங்கே நீண்டிருக்கும் நீ நீண்ட நாள்களாயிருக்கும் இலக்கிய கலை பொக்கிஷங்களான நூல்களின் சொல்லாலும் கருத்தினாலும் நினைக்க இயலாத, அதை நினைக்கோணா நினைக்கணும் நினைக்கோணா மலைக்கணங்கள் போல் உணர்த்தும் பெரிய மலைத்தொடர் போன்று காட்சியளிக்கும் உன்னுடைய பெருமை, வியக்க வைக்கும் பெருமை உனது பெருமை. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? அதாவது இலக்கிய கலை பொக்கிஷங்களான நூல்களின் சொல்லாலும் கருத்தாலும் நினைக்க இயலாத அடி நினைக்க இயலாதபடி பெரிய மலைத்தொடர் போன்று வியக்க வியக்க வைக்கும் பெருமை உனது பெருமை அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். புரிய வச்சுட்டேன் நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? தலைக்கணத்துகள் குழம்பு சாதி சோதி தோற்றமாய் நிலைக்கணங்கள் காண வந்து நிற்றி ஏலும் நீடிரும் கலைக்கணங்கள் சொற்பொருள் கருத்தினால் நினைக்கொணா மலைக்கணங்கள் போல் உணர்த்தும் ஆட்சி நின்றன் மாட்சியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.